வணக்கம். Dina Thagavalஇன் செய்தி அலசல். பாரம்பரியத்தை பாதுகாக்கும் இயற்கை விவசாயி. கோடைகால துவக்கமான சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சித்திரை மாதத்தில் துவக்கத்தில் விளைநிலங்களில் இயற்கையை வணங்கியும் தங்கள் குலதெய்வங்களை வணங்கியும் கோடை உழவு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் இந்த பகுதி விவசாயிகள். அந்த பாரம்பரியத்தை ஆண்டுதோறும் பின்பற்றி வருகிறார் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகேயுள்ள பிள்ளையார்குளம் கிராமத்தைச் சேர்ந்த பரம்பரை விவசாயியான ராமகிருஷ்ணன். இவர் தனக்கு சொந்தமான விளைநிலத்தில் விவசாய தொழிலாளர்களுடன் இணைந்து குலதெய்வத்தை வணங்கி சிறப்பு பூஜை செய்து விவசாய பணிகளை துவங்கினார். இது குறித்து விவசாயி ராமகிருஷ்ணன் கூறும்போது,
இன்னைக்கு வந்துட்டு தமிழ் வருடப்பிறப்பு. தமிழ் வருடப்பிறப்பில் பாரம்பரியமாக வந்துட்டு நம்ம தமிழர்கள் வந்துட்டு இந்த சித்திரை மாதத்துல வந்துட்டு அந்த அடுத்து வரக்கூடிய அந்த விவசாயத்துக்குள்ளே அதை சோதனை பண்ணுவாங்க. அது சித்திரை மாத பட்டத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு உழுகிறது வழக்கம். ஆனால் தமிழ் புத்தாண்டில் முதல் தேதியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த விவசாய நிலத்தில் வந்துட்டு சரியாக உழுது மற்ற எல்லாத்தையும் வந்துட்டு சரி பண்ணுறதுக்காக வந்துட்டு சாமி கும்பிட்டு மற்ற இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவோம். இது வந்து தமிழர்கள் உதித்த நாள்லேருந்து பண்ணுறது தான் வழக்கம். நம்ம எங்கள் ஊர் பிள்ளையார்குளத்தில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இப்போ என் பிறந்த காலத்துலேருந்தே வந்துட்டு இது நடைமுறைக்கு உள்ளது தான். இது எப்போவுமே நடைமுறைக்கு உள்ளது. இப்போ இந்த வருஷம் வந்துட்டு நான் வந்துட்டு நம்ம ஊரில் வந்து ஒரு விவசாயி, அதன் அடிப்படையில் வந்து நானும் சாமி கும்பிட்டு இந்த வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த நேரத்தில் வந்துட்டு காளை மாடுகள் இந்த இயந்திரங்கள்லாம் வரல. அந்த காலங்களில் அந்த இயந்திரம் வரல. காளை மாடுகளை வந்து மற்ற எருமை மாடுகள் மற்ற இதை வச்சுட்டு எல்லாம் பண்ணோம். இப்போ வந்துட்டு அதுக்குள்ளே காலம்லாம் மாறி போச்சு. காலத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு இப்போ இயந்திரத்தை வச்சு நம்ம வந்துட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு இது ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். என்னுடைய பேர் ராமகிருஷ்ணன், எங்கள் அப்பா பேர் ஆறுமுகத்தேவர், பிள்ளையார்குளம்.
பாரம்பரியம் மிகுந்த விவசாயத்திற்காக தங்களின் முன்னோர்கள் காளை மாடுகளை பயன்படுத்தி வந்ததாகவும், தற்போதுள்ள விஞ்ஞான வளர்ச்சி மற்றும் அரசு தரும் விவசாய சலுகைகளை பயன்படுத்தி இயந்திரங்களை கொண்டு விவசாயத்தை செய்து பாரம்பரிய விவசாயத்தை பின்பற்றி வருவதாகவும் விவசாயியும் வழக்கறிஞருமான திரு ராம்கி தெரிவித்தார்.
இப்போ பாரம்பரியமாக நம்ம வந்து சித்திரை 1ல் விவசாயத்துக்கான இது பண்ணுறது வழக்கம். தமிழர்களுடைய பாரம்பரியம் அது. முன்னொரு காலத்தில் வந்து நம்ம மாடுகளை வச்சு பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம விஞ்ஞானத்தை வச்சு கருவிகளை பயன்படுத்த காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா, முத உள்ள இப்போ காலத்துக்கட்டத்துக்கு ஏற்றாப்புல நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதுக்கான அரசு வந்து நம்மளுக்கு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய சலுகைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தற்போதைய அரசு. அதுபோக டிராக்டர்களுக்கு மானியம், மற்ற விவசாயிகளுக்குரிய அனைத்து சலுகைகளும் பண்ணிகிட்டு இருக்காங்க. போர் வசதி அனைத்தும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம விவசாயத்தை கடைசி வரைக்கும் விடக்கூடாது அப்படிங்கிறனால கோடையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறனுடைய விவசாயிகளின் இந்த நோக்கம். அது அரசு திட்டத்தின்படி போர்கள் வந்திருக்கு, ஊர்ணி வெட்டுதல், கம்மாய் வெட்டுதல் இருக்குது. வரத்து தண்ணியில் வந்து பார்த்திங்கனாக்கா கம்மாயில் தண்ணிகள் தேங்கி இருக்குது. கோடை விவசாயத்துக்கு சரியான இது சரியாக வரும். அதனால் அரசாங்க திட்டத்தின்படி கம்மாய் வெட்டுதல் வந்து எங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கு. ராம்கி, வழக்கறிஞர், கடலாடி.
வானம் பார்த்த பூமி என ராமநாதபுரம் மாவட்டம் வர்ணிக்கப்பட்டாலும் இந்த பூமி முப்போகம் விளைந்த பூமி என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக கோடை காலத்தின் துவக்க நாளான சித்திரையில் பூமியை வணங்கி ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற ஆன்றோர் வாக்கின்படி விவசாயத்தை தனது உயிருக்கும் மேலாக மதித்து செய்து வருகின்றார் பிள்ளையார்குளம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ராமகிருஷ்ணன். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் என்ற மொழிக்கேற்ப உழவு தொழிலை உயிராய் மதிக்கும் விவசாயிகளை Dina Thagaval செய்திக்குழு பாராட்டுகிறது.